வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி ஜனாதிபதியின் புதிய அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியான தகவல். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை சையத் கோரிக்கை. கொழும்பு துறைமுகத்தில் பற்றி எறிந்த சரக்கு கப்பல். ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்போது மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய தெரிவித்துள்ளார். ஜட்டியாந்தோட்ட பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் கண்காணிப்பாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டம் மீறல் மற்றும் வன்முறை தொடர்பில் நேற்றைய தினம் ஐம்பத்தி ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டம் மீறல் தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருபத்தி ஐந்து முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாடு முகாமைத்துவ நிலையத்திற்கு இருபத்தி ஆறு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஜனாதிபதி தேர்தலுக்காக மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். கடந்த மாதம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த நிலையில் தேர்தலுக்கான மதிப்பிடப்பட்டுள்ள தொகையை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் தேசிய கொள்கை ஒன்றை தயாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மொனராகலையில் நடைபெற்ற பிக்குமார் ஆலோசனை சபையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பொருளாதார முறைமையை தொடர்ந்தும் கடைபிடிக்குமாயின் மீண்டும் நாடு வரிசை யுகத்துக்கு செல்லக்கூடும். மக்களுக்கு வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவதன் மூலமே நாடு வங்குரோத்திலிருந்து விடுபட்டுள்ளதாக கூற முடியும். இந்நிலையில் நாட்டுக்கும் நாட்டு மக்களின் நலன் கருதியும் தேசிய பாதுகாப்பு கொள்கையொன்றை உருவாக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியால் நாட்டின் வெளிநாட்டு நாணய ஒதுக்கம் குறைவடையும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் அதற்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய இருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கேண்டியில் நேற்று வர்த்தகத்துறையினுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை கூறியுள்ளார். நாட்டுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய ஆரம்பிக்காவிட்டால் வெளிநாட்டு ஒதுக்கங்கள் குறைவடையும். தற்போது நாட்டில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்த பொருளாதார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
அவர்களுடன் ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். அவர்களுடன் ஒத்துப்போகின்ற விடயங்களும் உள்ளன, ஒத்துப்போக முடியாத விடயங்களும் உள்ளன. அரசாங்கத்துக்கு அதிகமான வருமானம் கிடைக்கின்ற விடயமாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போது விதிக்கப்படுகின்ற வரிகளே இருக்கின்றன. அத்துடன் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படாவிட்டால் உள்நாட்டு உற்பத்திகள் அதிகரிக்கும். எனவே வாகனங்களை இறக்குமதி செய்யப்படும் போது வெளிநாட்டு ஒதுக்கங்கள் குறைவடைந்து பின்னர் அதிகரிக்க வேண்டும் என்ற நிலையிலேயே நாம் இருக்கின்றோம் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். சுமார் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மணிக்கண்ணாடிகளை சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வந்த மூன்று விமான பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காலை துபாயிலிருந்து வந்த இவர்களிடமிருந்து முப்பத்தி ஆறு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஆறு மணிக்கணினிகள் மீட்கப்பட்டுள்ளதாக விமான நிலையத்துக்கான எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தெமட்டகொடை பகுதியைச் சேர்ந்த நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட வர்த்தகர்கள் மூவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நாளை முதல் எதிர்ப்பு வாரம் ஒன்றை பிரகடனப்படுத்தி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றியம் அறிவித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான புதிய சேவை யாப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாளையும் நாளை மறுதினமும் சகல சேவைகளிலிருந்தும் தாம் விலக உள்ளதாக கிராம உத்தியோகத்தர்கள் ஒன்றியத்தின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன நிர்ணயத்துக்கான நாளைய தினம் வேதன நிர்ணய சபை மீண்டும் கூட உள்ளது. இதன்போது ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த வேதனத்தை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சிகள் எடுக்கவிருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தற்போது ஜனாதிபதியே தொழில் அமைச்சராகவும் இருக்கின்ற நிலையில் அது சார்ந்த அழுத்தத்தை பிரயோகிக்க முடியும் என்றும் எதிர்பார்ப்பதாக அவர் செய்தியாளரிடம் தெரிவித்தார். மேலும் எனவே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த வேதனத்தை நிர்ணயித்து வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியிலிருந்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்யப்பட்டு புதிய யோசனை நாளைய தினம் முன்வைக்கப்படும் என்றும் செந்தில் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டிருந்த கப்பல் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா பணிப்புரை விடுவித்துள்ளார். துறைமுக அதிகார சபையின் தலைவருக்கு இந்த பணிப்புரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு சொந்தமான கப்பல் ஒன்றை இவ்வாறு அதிகாலை தீப்பரவலுக்குள்ளாகியுள்ளது. இதனையடுத்து துறைமுக தீயணைப்பு படையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். சிங்கப்பூரிலிருந்து வந்த குறித்த கப்பல் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஐந்து கொள்கலன்களை இறக்கிவிட்டு எண்ணூற்றி எண்பது கொள்கலன்களை ஏற்றுமதிக்காக கொழும்பு துறைமுகத்துக்கு வந்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த தீப்பரவல் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் துறைமுக அதிகார சபையின் தலைவர் பணிப்புரை விடுவித்துள்ளார்.
இந்த மாதத்தில் முதல் நான்கு நாட்களில் மாத்திரம் இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளுக்கமைய இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளார்கள். அத்துடன் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பன்னிரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளார்கள். இதற்கமைய இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மன், சீனா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு இடம்பெறுவதாக சமூக வலைதளங்கள் மற்றும் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறு பகிரப்படும் செய்திகளில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என்பதுடன் இதுகுறித்து தேர்தல் ஆணைக்குழுக்கு அறிவிப்பு ஒன்றையும் விடுவித்துள்ளது. அதில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு இடம்பெறுவதாக பகிரப்படும் தகவலில் எவ்வித உண்மையும் இல்லை எனவும் சரியான மற்றும் உண்மையான செய்திகளை அறிந்து கொள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ ஊடகங்களின் ஊடாக இணைந்திருக்கின்றன எனவும் கூறப்படுகிறது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இன்றுடன் நிறைவடைகின்றன. உத்தியோகபூர்வமான நிகழ்வுகளை ஆரம்பிப்பதற்கு முன்னர் சில போட்டிகள் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றன. இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் முன்னாள் மகளிருக்கான மரதனோட்டம் மற்றும் கூடைப்பந்து போட்டிகள் உட்பட எட்டு போட்டிகள் மாத்திரமே நடைபெற உள்ளன. இறுதி நிகழ்வின் போது போட்டிகளில் பங்கு கொண்ட நாடுகளின் அணிகள் தமது தேசிய கொடியுடனான ஊர்வலத்தை மேற்கொள்ள உள்ளார்கள். ஐரோப்பிய நேரப்படி பிற்பகல் மூன்று மணிக்கு இந்த ஊர்வலங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதேவேளை இதுவரையில் பதக்கப்பட்டியலில் சீனா முப்பத்தி ஒன்பது தங்கப்பதக்கங்களை பெற்று முதலாவது இடத்தில் உள்ளதுடன் மொத்தமாக தொன்னூறு பதக்கங்களை பெற்றுள்ளது. அமெரிக்கா முப்பத்தி எட்டு தங்கப் பதக்கங்களை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ள போதிலும் மொத்தமாக நூற்றி இருபத்தி இரண்டு பதக்கங்களை பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் தலா பதினெட்டு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளார்கள். எவ்வாறாயினும் இன்று நடைபெறும் எட்டு போட்டிகளின் பின்னர் இறுதி பெறுபேறுகள் வெளியிடப்படும். அத்துடன் அடுத்த கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் லோல் ஏஞ்சலில் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எகிப்திய தலைநகர் கெய்ரோவில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி மற்றும் அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் அப்தொலாட்டி ஆகியோருக்கிடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கடந்த வருடம் கொழும்பில் இடம்பெற்ற வெளியுறவு அமைச்சர்கள் மட்ட இரண்டாவது சுற்று அரசியல் ஆலோசனைக் கூட்டத்தின் போது இருதரப்பு ஒத்துழைப்பு வழிமுறைகளையும் எகிப்திய வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சர் பஹத் அப்தொலட்டி இதன்போது பாராட்டியுள்ளார். கடந்த வருட இறுதியில் எகிப்து மற்றும் இலங்கை நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தை இலங்கையில் மீண்டும் ஆரம்பித்ததை அவர் வரவேற்றுள்ளார். இலங்கையில் பிரதான நிறுவனங்களில் ஆயத்த ஆடைகள் துறையில் இலங்கையில் பிரதான நிறுவனங்களின் ஆயத்த ஆடை துறையில் முதலீடுகளை பாராட்டிய அவர் இலங்கை முதலீட்டாளர்களை உற்பத்தி துறையில் அதிக நம்பிக்கைக்கு உரிய முதலீட்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் அழைப்பு விடுவித்துள்ளார். அதே நேரம் பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் எகிப்துடன் ஒத்துழைப்பு வலுப்படுத்துவதில் இலங்கையின் அர்ப்பணிப்பையும் ஆர்வத்தையும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்திய பிரீமியர் லீக் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் மெகா ஏலம் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக ஒரு அணியால் அதிகபட்சமாக நான்கு வீரர்கள் மாத்திரமே தக்க வைக்க முடியும் என்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதற்கமைய ஒவ்வொரு அணிகளும் தமது அணியில் தக்க வைத்துக் கொள்ளப் போகின்ற வீரர்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றன. இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் தலைவரான மகேந்திர சிங் தோனியை சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடாத வீரராக தக்கவைக்க அனுமதிக்குமாறு ஐபிஎல் நிர்வாகத்திடம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாக கோரிக்கை விடுவித்துள்ளது. குறிப்பாக சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்று ஐந்து வருடங்கள் கடந்த வீரரை சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடாத வீரராக கருதி குறைந்தபட்ச விலைக்கு தக்க வைத்துக்கலாம் என்ற விதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை காணப்பட்டது. ஆனால் அந்த விதியை மீண்டும் பயன்படுத்தி டோனியை தக்க வைக்க அனுமதிக்குமாறு சிஎஸ்கே கோரிக்கை வைத்துள்ளது. இந்நிலையில் மகேந்திர சிங் தோனி கேப் பிரிவில் இடம்பெற வாய்ப்புள்ளதாக இந்திய அணியின் ரவிச்சந்திர அஸ்வின் தெரிவித்துள்ளார். அவரது உத்தியோகபூர்வ சமூக வலைதளத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.